நம்ம லட்டு ஒரு முறை சாப்பிட்டு பார்த்துட்டாங்கன்னா ரெண்டாவது வேற எங்கேயும் போக மாட்டாங்க.
ஓகே.
லட்டு ஸ்பெஷல். நம்ம மட்டும் லட்டு மட்டும்தான்.
ம்.
லட்டு மட்டுமே செய்கிறதுக்கு காரணம் என்னென்னா, அதை வந்து ஒன்றே செய்வோம், அதை நல்லா செய்வோம். ஏலக்காய் போடுவோம், ஏலக்காய் எசன்ஸில் போட மாட்டோம்.
ம்.
நிறைய பேர் எசன்ஸு போடுவாங்க.
ஓகே.
ஏலக்காவை டைரெக்டாக நல்ல குவாலிட்டியாக வாங்கி அதை அரைச்சி போடுறோம், நெய் சேர்க்குறோம்.
ஓகே.
ரொம்ப நல்ல ஒரு எந்த அளவுக்கு ஒரு ஹைஜெனிக்காக செய்ய முடியுமோ அந்தளவுக்கு ஹைஜெனிக்காக செய்கிறோம். திருவொற்றியூர், மணலி, மூலக்கடை, பெரம்பூர், கொளத்தூர், பாடி, புரசைவாக்கம், சைதாப்பேட்டை, இந்த மாதிரி இடங்கள்லாம் நம்ம பிரான்ச்சஸ் இருக்குது.
ம். ஓகே. ஸோ வீடியோவில் முக்கியமாக இந்த வீடியோ போடுறதுக்கான நோக்கம் வந்து இந்த லட்டு வந்து சேல் பண்ணுறதுக்கு ஏஜென்ட்டுகள் தேவை.
ஆமாம் சார், ஆமாம்.
நிறைய பேருக்கு வந்து ஸ்வீட் ரொம்ப பிடிக்கும். அந்த ஸ்வீட்லேயே வந்து லட்டு ரொம்ப பிடிக்கும். எனக்குமே வந்து பர்சனல் லட்டு ரொம்ப பிடிக்கும். இந்த லட்டு மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய ஒரு பெரிய கம்பெனிக்கு வந்திருக்கோம். இந்த கம்பெனியில் வந்து லட்டு மட்டுமே தயார் பண்ணி இந்தியா ஃபுல்லாக இல்லை அப்ராட் வரை சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த எல்மார்க் லட்டு கம்பெனி இவங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா இந்த ஒரு பாக்ஸ் கூட ஆன்லைன் நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு பாக்ஸ் மட்டும் இல்லை, நீங்கள் பல்காக உங்கள் வீட்டுக்கு ஏதாவது ஃபங்க்ஷன் வைக்கிறீங்கன்னா அந்த ஃபங்க்ஷனுக்கும் வாங்கிக்கலாம். இல்லை நீங்கள் இதை dealership எடுத்து பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அந்த ஆப்ஷனை அவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. எல்மார்க் லட்டுங்கிற இந்த பிராண்டை எடுத்து நீங்கள் dealership எடுத்து நீங்கள் பண்ணலாம். ஸோ அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அவங்க வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோல வந்து இந்த லட்டு எப்படி தயார் பண்றாங்க, இவங்க கம்பெனி எங்க இருக்கு, இந்த எந்தெந்த இடத்துல பிரான்ச்சஸ்லாம் வச்சிருக்காங்க அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணா ஃபுல்லாக பாருங்க. அவங்க போகலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன் சார்.
ஓகே சார், ஸ்வீட்ஸ்லாம் வந்து நிறைய பேக்கரி நிறைய பண்ணிட்டு இருக்காங்க, நிறைய ஸ்வீட்ஸ் இருக்கு.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
ஸோ அதெல்லாம் விட்டுட்டு எதுக்காக சார் லட்டு சூஸ் பண்ணீங்க நீங்க?
சார், லட்டு வந்து இந்தியாவிலேயே இனிப்புகளின் அரசன் அப்படின்னா லட்டு தான்.
ம். கண்டிப்பா.
எந்த ஃபங்க்ஷன் பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும், லட்டு தான் முக்கியமாக இது பண்ணுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
பழைய படங்கள் எல்லாம் கூட பார்த்தா லட்டா அப்படின்னா அது லட்டுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க நிறைய.
ம். கண்டிப்பா.
அப்போ இனிப்புனாலே லட்டு தான் மிக முக்கியமான ஒன்று. எந்த ஃபங்க்ஷன்னாலும் ஜனங்கள் தேடுறது லட்டு தான்.
ம்.
அதனால நாங்கள் லட்டை சூஸ் பண்ணோம்.
Super sir. நானுமே வந்து எங்கள் வீட்டிலலாம் வந்து இந்த மிக்சடு ஸ்வீட்லாம் வாங்கிட்டு வந்தாங்கன்னா அதில் முதல் லட்டு தான் எடுத்து சாப்பிடுவேன். அந்த அளவுக்கு எனக்குமே லட்டு ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம் சார். சரி சார்.
ஓகே சார், நம்ம கம்பெனி ஸ்டார்ட் பண்ணி எத்தனை வருஷம் ஆகுது, எந்த இடத்துல சார் இருக்கு?
சார் ஆமாம் சார், 1996 ஸ்டார்ட் பண்ணோம் சார், சென்னையில்.
96லயா?
ஆமாம் சார், ஆமாம்.
ஓகே.
35 30 வருஷம் ஆயிடுச்சு நம்ம இது ஸ்டார்ட் பண்ணி.
Okay sir.
ஆமாம் சார்.
ஸோ இப்போ எந்த இடத்துல சார் நம்ம கம்பெனி இருக்கு?
இப்போ சென்னையில் வந்து விச்சூர் அப்படிங்கிற இடத்துல நம்ம கம்பெனி இருக்குது.
ஓகே.
திருவொற்றியூர், மணலி, மூலக்கடை, பெரம்பூர், கொளத்தூர், பாடி, புரசைவாக்கம், சைதாப்பேட்டை, இந்த மாதிரி இடங்கள்லாம் நம்ம பிரான்ச்சஸ் இருக்குது.
ம். ஓகே. Super sir. சென்னையிலேயே மொத்தம் 7 இடத்துல வந்து பிரான்ச்சஸ் வச்சிருக்காங்க.
ஆமாம், போரூர். ஆமாம் சார், ஆமாம், ஆமாம் சார், ஆமாம்,
சார் நம்ம ரீட்டைலில் வேணா அங்கே போய் வாங்கிக்கலாம்.
ஆமாம் சார். சென்னையில் உள்ளவங்க எல்லாருமே ரீட்டைலில் அங்கே போய் வாங்கிக்கிறாங்க.
ஓகே.
நம்ம லட்டு ஒரு முறை சாப்பிட்டு பார்த்துட்டாங்கன்னா ரெண்டாவது வேற எங்கேயும் போக மாட்டாங்க.
ஓகே.
லட்டு ஸ்பெஷல் நம்ம.
Super sir.
ஆமாம் சார். இந்தியா ஃபுல்லாக வாங்கிட்டு போகிறாங்க.
Okay. ம்.
சென்னையிலேருந்து வெளியூர் போகும்போது அவங்களுடைய ரிலேஷன்ஸுக்கு நம்ம கடையில் வந்து லட்டு வாங்கிட்டு போவாங்க.
ம். ஓகே.
அப்போ வாங்கிட்டு போய் கொடுத்த இடத்துல அவங்க சாப்பிட்டுட்டு ஃபோன் பண்ணி நம்ம கேட்பாங்க.
ம். Super sir.
ஃபாரின்ல இருந்தும் ஆர்டர் வரும் நமக்கு, நிறைய வரும்.
ஓகே.
இங்கேருந்து வெளிநாட்டுக்கு போகும்போது நம்ம லட்டு வாங்கிட்டு போயிருப்பாங்க.
ம்.
அவங்க அடுத்து நீங்கள் வரும்போது இந்த இடத்துல போய் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே.
ஆமாம் சார்.
ஓகே சார். இப்போ வந்து சென்னையில் உள்ளவங்க அங்கே வாங்கிப்பாங்க. இப்போ அதர் டிஸ்ட்ரிக்ட் அதர் ஸ்டேட்ல உள்ளவங்க அவங்க எப்படி சார்?
ஆமாம் சார். ஆமாம் சார். அதுதான் இப்போது நாங்கள் மற்ற மாவட்டங்கள் மாநிலங்கள்லாம் நாங்கள் வந்து கொடுக்க முடியல. ஏன்னா இப்போ இது வந்து ஒரு 10 நாளைக்கு தாங்கும் சார்.
ஓகே.
நம்ம லட்டு வந்து ஒரு 10 நாளைக்கு கெட்டு போகாது, நல்லா இருக்கும்.
ஓகே.
இங்கேருந்து நம்ம கடையில் வந்து வச்சு மேனுஃபேக்சரிங் பண்ணி கடையில் கொண்டு வந்து வச்சு அப்புறம் அவங்க எடுத்துகிட்டு போய் அவங்க இது பண்ணும்போது சாப்பிடும்போது கொஞ்சம் எக்ஸ்பயர் ஆகி போயிடும்.
ம். ஓகே.
அதனால இப்போது ஒரு இது நாங்கள் இது பண்ணியிருக்கோம், இந்த மாதிரி பாக்ஸ் ரெடி பண்ணியிருக்கிறோம்.
ம். ஓ, சூப்பர் சார்.
இதில் வந்து இந்த லட்டில் வந்து இந்த இடத்துல சார், இதில் வந்து ஏர் இது பண்ணிவிட்டு ஹைஜெனிக்கான முறையில் சீல் பண்ணிடுவோம்.
ம். ஓகே. ம்.
சீல் பண்ணிட்டா அந்த லட்டு வந்து ஒரு 2 மாதம் வரைக்கும் கெட்டு போகாது.
கெடாம இருக்கும்.
ஆமாம் சார்.
ஓகே.
அந்த மாதிரி ஒரு இது இப்போ ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். இதை வந்து இந்தியாவில் உள்ள எல்லா ஏஜென்ட்டுகளுக்கும் நம்ம சப்ளை பண்ணிட்டோம்னா எல்லா ஊர்களுக்கும் போய் ரீச் ஆயிரும்.
ம். ஓகே. ம்.
அப்போ நமக்கு வாங்கின நம்மளுடைய கஸ்டமர்ஸ் வந்து அவங்கள நம்ம சொல்லிடலாம், என்னென்ன ஊரில் என்னென்ன கடைகள் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிடலாம்.
கண்டிப்பா.
அப்போ அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
சூப்பர். ஓகே.
அதனால இந்த மாதிரியான ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கோம் சார்.
ஸோ இப்போ வந்து இந்த வீடியோல முக்கியமா இந்த வீடியோ போடுறதுக்கான நோக்கம் வந்து இந்த லட்டு வந்து சேல் பண்றதுக்கு ஏஜென்ட்டுகள் தேவை.
ஆமாம் சார். ஆமாம் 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 சார்.
Super sir.
கண்டிப்பாக.
ஓகே. இப்போ நம்ம ஏஜென்ட்டுகள் மட்டும்தான் கொடுக்குறீங்களா, இல்லை பல்கா வந்து எனக்கு வீட்டில் வந்து ஃபங்க்ஷன் வைக்கிறேன் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி பல்கா வாங்கிக்கலாமா?
ம். ஆமாம் சார். இப்போ அதுவும் என்ன யோசிச்சிருக்கோம் அப்படின்னா, இப்போது கோயம்புத்தூர்லேருந்து ஒரு கஸ்டமர் நமக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, ஒரு 1000 லட்டு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னா, கோயம்புத்தூர்ல உள்ள ஏஜென்ட்டுக்கு நம்ம தகவல் கொடுத்துருவோம்.
ஓகே. ம். ஓகே.
அவங்களுடைய கான்டாக்ட் நம்பரும் கொடுத்துருவோம்.
சூப்பர்.
கொடுத்து இங்கேருந்து நம்ம அவங்களுக்கு அனுப்பிடுவோம். அவங்க அவங்களுக்கு சப்ளை பண்ணிடுவாங்க.
ஓகே. கண்டிப்பா.
அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
இதனால வந்து ஏஜென்ட்டுகளுக்கு வந்து அந்த பாதிப்பு இல்லாம இருக்கும்.
ஆமாம் சார். ஆமாம், அவங்களுக்கும் பாதிப்பு இல்லாமல் இருக்கும், கஸ்டமருக்கும் சேஃபாக போய் சேர்ந்துடும்.
ம். சூப்பர்.
இல்லைன்னா என்ன பண்ண வேண்டியதுன்னா, கொரியரில் அனுப்புகிறோம், அது டேமேஜ் ஆயிடுது.
ம். ஓகே.
லாரியில் அனுப்புனாலும் டேமேஜ் ஆயிடுது.
ம்.
அதனால இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
Super sir. Okay. உங்களுக்கு ஏதாவது பல்கா வீட்டுக்கு ஏதாவது ஆர்டர் வேணும்னா கூட இவங்ககிட்ட நீங்க வாங்கிக்கலாம். ஸோ மினிமம் ஆர்டர் ஏதாவது அந்த மாதிரி ஏதாவது இருக்கா சார்?
ஒரு 500 லட்டு கேட்டால் கூட நம்ம வந்து கொடுக்கலாம் அந்த மாதிரி.
மெம்பர்ஸ்.
ஆமாம் Sir.
Super sir. Okay. ஏஜென்ட்டுகளுக்கு ஏதாவது ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் டிஸ்கவுண்ட்ஸ் ஏதாவது இருக்கா?
ஆமாம் சார். அது வந்து ஏஜென்ட்டுகளுக்குள்ள ஆஃபர் வந்து நம்ம வெளியே சொல்ல முடியாது.
ம். ஓகே.
அது பிஸ்னஸுடைய இது.
ம். ஸோ இப்போ ஏஜென்ட் வந்து இதை எடுத்து பண்றாங்கன்னா அவங்களுக்கு எந்த அளவுக்கு சார் ப்ராஃபிட் கிடைக்கும்?
நல்ல மார்ஜின் இருக்கும் சார்.
ம்.
அவங்களுக்கு நல்ல மார்ஜின் இருக்கும்.
ஓகே.
ஆமாம். இந்த ஒரு பாக்ஸ் வந்து 100 ரூபா அப்படி போட்டிருக்கோம் நாங்கள்.
ஓகே. 100 ரூபா வருது இந்த பாக்ஸ். ஓகே.
ஆமாம், 100 ரூபா வரும்.
எவ்வளோ கிராம் சார் அது?
இது 200 கிராம் இது.
ஓகே.
ஆமாம், 100 ரூபா விற்கிற மாதிரி கொடுத்துருக்குறோம்.
ஓகே.
ஆனால் அதில் ஏஜென்ட்டுகளுக்கும் நல்ல லாபம் இருக்கும், கடையில் வாங்கி விற்கிற கடைக்காரங்களுக்கும் நல்ல லாபம் இருக்கும்.
ம். ஓகே.
ஆமாம் சார்.
ஸோ இந்த ஒரு பேக்கேஜ் தான் வருமா இல்லை வேற என்னென்ன சைஸ் வரும்?
இப்போ வந்து இந்த ஒன்று தான் சார் நாங்கள் ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
ஓகே.
இனி இது எப்படி போகுதுன்னு பார்த்துட்டு கஸ்டமருடைய தேவைக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கூட்டிக்கலான்ட்டு இருக்கிறோம்.
இப்போ நம்மளோட லட்டோட எக்ஸ்பைரி டேட் வந்து 2 மாதம் சொல்லியிருந்தீங்க.
ஆமாம் சார். ஆமாம்
ஸோ 2 மாசங்கிறது வந்து அந்த அளவுக்கு வந்து இது நல்லா இருக்குமா? இது ஹெல்த்தியா இருக்குமா அது சாப்பிட்டா?
ஆமாம் சார், ஹெல்த்தியாக இருக்கும். ஏன் அப்படின்னா இப்போது இந்த லட்டு வந்து இப்போ வெளியே வைக்கும்போது தான் ஒரு 10 நாளையில் இந்த ஃபங்கஸ் வந்து ஃபாயில் ஆகி போகும்.
ம். ஓகே.
இப்போ அதான் என்ன பண்ணுவோம்னா, அந்த காற்றை உள்ள உள்ள அந்த ஏரை வேக்கம் பண்ணிட்டு சீல் பண்ணிடுவோம்.
ம். ஓகே.
நைட்ரஜன் கொஞ்சம் விட்டுருவோம், விட்டு சீல் பண்ணிடுவோம். சீல் பண்ணும்போது நைட்ரஜன் வந்து கெட்டு போகாமல் பார்த்துக்குவோம்.
ம்.
ஃபுட் கிரேடு அது வந்து எஃப்எஸ்எஸ் ஆஃபீஸர்ஸினுடைய அவங்களுடைய இதன்படி அறிவுரையின்படி தான் செய்கிறோம் எல்லாமே.
ஓகே. ம். ஓகே. ம். எல்லாமே ப்ராப்பர் லைசன்ஸ் எல்லாமே இருக்கு.
ப்ராப்பராக. ஆமாம் சார், நம்மகிட்ட வந்து எஃப்எஸ்எஸ் லைசன்ஸ் எல்லாமே ப்ராப்பராக செய்கிறோம்.
ம்.
அப்படி ஹைஜெனிக்கான முறையில் இப்போ கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஏசி இதுதான், நம்ம வெளிக்காற்று எதுவுமே வராது.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
அந்த அளவுக்கு ரொம்ப ஹைஜெனிக்காக செய்கிறதுனால அது நம்ம டெஸ்ட்டு கொடுத்துருக்கோம்.
ம்.
லேபில் கொடுத்து டெஸ்ட் கொடுக்கும்போது 3 மாதம் வரைக்கும் கெட்டு போகலைன்னு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்குறாங்க நமக்கு.
ஓகே. ஓகே. ஸோ அவங்க கொடுத்த சர்டிஃபிகேட்ல வந்து 3 மாதம், ஆனால் நீங்கள் செட் பண்ணியிருக்கு 2 மாதம்.
ஆமாம், 2 மாதம் நம்ம வந்து ஆமாம் சார், ஃபிக்ஸடாக நம்ம வந்து சொல்கிறோம் ஜனங்கள்கிட்ட.
Super sir.
2 மாதம்லாம் வைக்க மாட்டாங்க சார். வாங்கிட்டு போய் ஒரு நாள் 2 நாளே.
ம். வாங்கிட்டு போய் அப்படியே சாப்பிட்ருவாங்க.
ஆமாம், ஒரு நாளைக்கு மேலே வைக்க மாட்டாங்க.
ஆமாம், எங்கள் வீட்டில் வாங்கி இந்த பாக்ஸ்லாம் வாங்கிட்டா ஒரு மணி நேரம் அவ்வளோதான். ஆளுக்கு ஒன்று ஒன்று எடுத்தா முடிஞ்சு போச்சு.
ஆமாம் சார், ஆமாம் ஆமாம். அதில் 6 பீஸ் தானே இருக்குது ஒரு பாக்ஸில் வந்து இதில் 6 பீஸ் இருக்கும்.
ம். ஓகே.
அப்படின்றப்போ உடனே காலியாயிரும்.
ம்.
கடையிலையும் கொண்டு வச்சா கூட ஒரு 2 மாதம்லாம் வச்சு யாரும் சேல் பண்ண மாட்டாங்க.
கண்டிப்பாக.
நாங்கள் இங்கேருந்து மேனுஃபேக்சரிங் ஆனால் உடனே அனுப்பி விட்டுருவோம்.
ம்.
ஏஜென்ட்டுங்க கையில் ஒரு நாள் 2 நாள் 3 நாள் இருக்கும்.
ஓகே.
கடையில் ஒரு வாரம் இருக்கும், அவ்வளோதான். அதுக்குள்ளே Customer வாங்கிட்டு போய் சாப்பிட்ருவாங்க.
Super sir. ஓகே.
இருந்தாலும் இது ஃபாரின் எக்ஸ்போர்ட் இதுக்கெல்லாம் போகும்போது கொஞ்சம் லாங் பீரியட் வேணும்னு சொல்லிட்டு அந்த ஒரு 2 மாதம் நாங்கள் கொடுத்துருக்குறோம்.
ம். ஓகே கைஸ், இந்த லட்டு நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கே. செம்ம சாஃப்டாக இருக்குது.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ எப்படி சார் தயார் பண்ணுறீங்க?
இது வந்து சார் நாங்கள் ரொம்ப ஹைஜெனிக்கான முறையில் எல்லாருமே கடை இது இதனுடைய ரா மெட்டீரியல் வந்து கடலை மாவு.
ஓகே.
கடலை மாவு தான் பூந்தி பொரித்து அதில் செய்வோம்.
ம்.
கடலை மாவுன்னு வாங்க மாட்டோம்.
ஓகே.
டைரெக்டாக பருப்பு வந்து அதில் தேர்ந்தெடுத்த பருப்பு வாங்கி நாங்களே அரைச்சி அதில் செய்வோம்.
ம். ஓகே.
ஏலக்காய் போடுவோம். ஏலக்காய் எசன்ஸில் போட மாட்டோம்.
ம்.
நிறைய பேர் எசன்ஸு போடுவாங்க.
ஓகே.
ஏலக்காவை டைரெக்டாக நல்ல குவாலிட்டியாக வாங்கி அதை அரைச்சி போடுறோம். நெய் சேர்க்குறோம்.
ஓகே.
ரொம்ப நல்ல எந்த அளவுக்கு ஒரு ஹைஜெனிக்காக செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு ஹைஜெனிக்காக செய்கிறோம்.
ஸோ எல்லாமே வந்து குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸ் தான் யூஸ் பண்ணுறீங்க.
<laughs> ஆமாம் சார், ஆமாம். ரெண்டாவது இந்த லட்டு மட்டுமே நாங்கள் செய்கிறதுக்கு நம்மகிட்ட லட்டு மட்டும்தான்.
ம்.
லட்டு மட்டுமே செய்கிறதுக்கு காரணம் என்னென்னா, அதை வந்து ஒன்றே செய்வோம், அதை நல்லா செய்வோம் அப்படின்னா அதில் முழு கவனம் செலுத்தி அதை செய்கிறோம் சார். ஆமாம்.
Super sir. இது லட்டில் ஏதாவது வேறு வெரைட்டி ஏதாவது பண்ணுறீங்களா?
இதில் வெரைட்டின்னு பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை சார். லட்டு வந்து இப்போது நம்ம பாரம்பரியமாக அந்த காலத்துல இருந்து என்ன மாதிரி செய்தாங்களோ அதை அப்படியே கொண்டுட்டு வந்துருக்குறோம்.
ம். ம். ஓகே.
இது எந்த அளவுக்கு அதில் ஹைஜெனிக்காக ஒரு நல்ல ஒரு குவாலிட்டி கொடுக்க முடியுமோ அந்த குவாலிட்டி கொடுத்துருக்குறோம்.
ஓகே.
இப்போ இதில் வந்து வெரைட்டி அப்படின்னா திராட்சை போட்ட லட்டு, முந்திரி போட்ட லட்டு, நட்ஸு இதெல்லாம் சேர்க்கும்போது ஆமாம், ஆரஞ்சு கலர் சேர்க்கக்கூடாது சார்.
ம். அந்த க்ரீன் ஆரஞ்சு கலர் லட்டு, அந்த முந்திரி லட்டுலாம் சொல்லுவாங்க. ம்.
அது வந்து கொஞ்சம் கெமிக்கல் அதிகமாக ஆட் பண்ணும்போது அந்த கலர் வரும்.
ஓகே. ம்.
அதனால நாங்கள் அதை சேர்க்கறது இல்லை.
ஓகே.
இப்போ இந்த நட்ஸ் எல்லாம் சேர்க்கும்போது என்னன்னா காஸ்ட் அதிகமாயிரும்.
ம்.
இப்போ ஜனங்களுக்கு சீப்பாகவும் பெஸ்ட்டாகவும் கொடுக்கணுங்கிறதுக்காக நாங்கள் அதை சேர்க்கறது இல்லை.
ஓகே.
ஒன்லி லட்டு, ஒரே வெரைட்டி தான்.
ஒரே வெரைட்டி.
ஆமாம், ஹைஜெனிக்காக நல்ல ஹை குவாலிட்டியாக கொடுத்துட்றோம்.
இப்போ மார்க்கெட்டில் வந்து நிறைய ஸ்வீட்ஸு, நிறைய லட்டு எல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க.
ஆமாம் சார்.
அவங்களுக்கு கம்பேர் பண்ணுறப்போ ப்ரைஸ் எந்த அளவுக்கு சார் இருக்கும்?
சார் ப்ரைஸ் வந்து இப்போது பெரிய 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 நிறுவனங்கள், கடைகள் எல்லாம் 600 ரூவா, 700 ரூவா, 1000 ரூவா வரைக்கும் விற்கிறாங்க.
Per KG.
பேப்பார்க்கு. ஆமாம், ஒரு கிலோ வந்து.
ம். ஓகே.
இப்போ நம்ம கடையில் வந்து சென்னையில் வந்து 360 ரூபா தான் கொடுக்குறோம் இப்போ.
அதோட பாதி ரேட்டு தான்.
ஆமாம் சார், ஆமாம். ஆனால் ஜனங்களுக்கு வந்து நல்ல குவாலிட்டியாகவும் போகணும், அதே நேரத்தில் விலையும் கம்மியாக கொடுக்கணும் அப்படின்றதுனால நாங்கள் கொடுக்குறோம்.
ஓகே. சூப்பர்.
அதனால தான் நிறைய ஃபங்க்ஷன்லலாம் நம்மகிட்ட வந்து தான் ஆர்டர் கொடுப்பாங்க.
ம்.
ஆயுத பூஜை, தீபாவளி சமயங்கள்லாம் நம்மளால் கொடுக்க முடியாது அவ்வளவு.
ஓகே. ஸோ அந்த மாதிரி டைமில் நம்ம பல்காக வந்து வாங்கிக்கலாம் இங்கே.
ஆமாம் சார், ஆமாம். பல்காக எவ்வளோ கேட்டாலும் கொடுப்போம்.
ஓகே.
ஆமாம்.
ஸோ இந்த மாதிரி ஃபங்க்ஷன் டைம்லாம் வருது, உங்கள் கம்பெனியில் ஏதாவது ஸ்பெஷலாக ஃபங்க்ஷன்லாம் வைக்கிறீங்கன்னா அந்த வீடியோ வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஏஜென்ட்லாம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் யூஸ் பண்ணிக்கோங்க. லட்டு சாப்பிட்டது எனக்கு சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி என்ன மாதிரி கஸ்டமர் வந்து யாராவது ஒரு பாக்ஸ் மட்டும் வேணும், இல்லை ரெண்டு பாக்ஸ் வேணும், அந்த மாதிரி கேட்டு அனுப்புவீங்களா வீட்டுக்கு?
சரி சார். அனுப்பலாம் சார், தாராளமாக.
அனுப்பலாமா?
கொரியர் சார்ஜ் மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வரும், அதை அனுப்பிடலாம் சார்.
ஓகே, சூப்பர்.
ஆமாம்.
இந்த வீடியோ பார்க்குற ரீட்டைல் கஸ்டமராக இருந்தாலே, இல்லை ஹோல்சேலாக வாங்கணும், இல்லை ஏஜென்ட்டாக எடுத்து நீங்கள் இதை பண்ணணும், dealership எடுத்து பண்ணணும் அப்படின்னா கூட நீங்கள் இந்த இது வந்து பண்ணலாம். ஸோ l Mark laddu. So நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இவங்களோட கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ் எல்லாமே டீட்டெயிலே கொடுத்துருக்கேன். நீங்கள் சென்னையில் இருக்கீங்க அப்படின்னா டேரெக்டாக அவங்களோட அவுட்லெட் வந்து 7 இடத்துல இருக்குது, நீங்கள் அங்கேயும் போய் வாங்கிக்கலாம். இல்லை நீங்கள் ஆன்லைன்லேயும் கூட நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ நீங்கள் எந்த ஊராக இருந்தாலும் சரி, வெளிநாடுகளுக்கு கூட ஏற்றுமதி வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களோட கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ் எல்லாம் வீடியோக்களே கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட சூப்பரான வீடியோ சந்திப்போம். பாய்.
Thank you.